இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் திங்கட்கிழமை என்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். லக்னம் மிதுன லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி துவாதசி. இன்றைய நாள் முழுவதுமே இருக்கின்றது. நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு அனுஷம் நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும். குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும், இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும். யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும், இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது. அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது. கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும். இன்றைய தினத்திற்கான சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை பனிரெண்டு மணி ஐந்து நிமிடங்களுடன் சந்திராஷ்டமம் முடிவடைந்து விடுகின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம் இருக்கின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.